நம்மளுக்கு ஸ்ட்ரோக் எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பிபி வந்து ரொம்ப ரைஸ் ஆயிடுச்சு, திடீர்னு வந்து ரொம்ப ஷூட்டப் ஆயிடுச்சு, ரொம்ப ரைஸ் ஆயிருக்கு அப்படிங்கும் போது நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க, தூக்கமே இல்லை, டிப்ரெஷனில் இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கும் போதும் டக்குன்னு நம்மளுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸ்ட்ரோக் எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பிரெ பிரெயினில் பார்த்தோம்னா நர்வில் வந்து பிளட் சப்ளை வந்து நம்மளுக்கு கம்மியாகுது, இல்லை பிளாக்கேஜ் ஆகிடுது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கிளாட் வந்து திடீர்னு வந்து வர ஆரம்பிச்சிடும். த்ராம்போசிஸ் சொல்லுவோம். சின்ன சின்னதாக வந்து நம்மளுக்கு ரத்தம் சேர்ந்து நம்மளுக்கு நம்மளுக்கு பெருசாக அந்த இடத்துல கிளாட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரே இடத்துல கிளாட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது ரைட் சைடு வந்து நம்மளுக்கு கிளாட் ஆகுது பிரெயினில் அப்படிங்கும் போது லெஃப்ட் சைடு வந்து நம்மளுக்கு கை கால்கள் வந்து செயலிழந்து போகும். அதே போல் லெஃப்ட் சைடில் நம்மளுக்கு வந்து பிரெயினில் கிளாட் வருது அப்படின்னா ரைட் சைடு வந்து கை கால்கள் வந்து செயலிழந்து போகும். ஏன்னா நம்மளோட நர்வ் சப்ளையே பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டாக வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு வந்து நம்மளுக்கு செயலிழக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எதனாலனா டக்குன்னு வந்து சடனாக வந்து கிளாட் ஏற்பட்டு நம்மளுக்கு வந்து பிளட் சப்ளை ஒழுங்காக வந்து பிரெயினுக்கு போகல அப்படின்னா டக்குன்னு வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் நர்வும் பார்த்தோம் அப்படிங்கும் போது ரொம்ப ஷ்ரிங்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு பிளட் சப்ளை இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஆக ஆரம்பிச்சிடும், சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து சடனாக ஸோ அந்த ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படிங்கும் போதே சடனாக வந்து நம்மளுக்கு அந்த கை கால்கள் வந்து செயலிழந்து போகும். அது உடனே வந்து சரியாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு பிளட் சப்ளை வந்து கரெக்டாக ரெகுலர் ஆக ஆக தான் நம்மளுக்கு செயலிழந்த கால்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு உணர்ச்சி வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம இதுலேயே வந்து மோட்டார் சென்சரின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நம்மளுக்கு அந்த மோட்டார்ஸ் எல்லாமே வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். சென்சேஷனும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து தெரியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சென்சேஷன் கூட இருக்காது, சில பேருக்கு சென்சேஷன் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான நம்மளுக்கு பிரிப்போம். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாக ஆரம்பிக்கும். நீங்கள் நேராக ஆர்ஜே ரெபிள் மருத்துவமனைக்கு வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி பிளாக் இருக்குது, நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்காக இல்லை அப்படிங்கும் போது ஸோ அவங்களுக்கு ஃபுல் பாடி வருமா, அதே போல் ஃபுல் பாடி பொடிக்கிளி, ஸோ இதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி கொடுக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லை, செயலிழந்த க கை கால்கள் வந்து செயலிழந்துச்சு, சென்சேஷன் இல்லை அப்படிங்கும் போது இதெல்லாம் கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த சென்சேஷன் அதே போல் பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் வந்து ரெகுலர் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் நேராக ஆர்ஜிஆர் ரெபிள் மருத்துவமனை டி நகர் பிரான்ச்சுக்கு வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.